குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. அன்புள்ளம் படைத்த அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தொடர்ந்து நான் சொல்லிக்கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் எல்லோரும் பார்த்து கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல ஆதரவை கொடுக்கிறீர்கள். அதற்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து கொண்ட TVN channel ஐயா அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நான் சொல்ல இருக்கிறது எல்லாமே என்னுடைய அனுபவத்தை வைத்து சொல்லுவதுதான். என்னுடைய அனுபவ ரீதியில் எவ்வளவோ கட்டடங்கள், எவ்வளவோ வீடுகள், எவ்வளோ ஃபேக்ட்ரிஸ், எவ்வளவோ அமைத்து கொடுத்திருக்கிறேன். அதுக்கு சில வரைமுறைகள் உள்ளன. வீடு கட்டுவது என்பது சாதாரண வேலை இல்லை. இது எல்லாத்துக்குமே முறையானபடி இருக்கிறது. அந்த வீடு எப்படி சார் அமைச்சுக்கணும், அதுக்கு அடிப்படை என்ன, இந்த மனை எப்படி அமையும்? ஒரு பிளாட்டு போடுறாங்க, விற்கிறாங்க, நம்ம வாங்கிக்கிறோம். வாங்கின பிறகு சில பேர் சீக்கிரம் கட்டிடுறாங்க, சில பேர் கட்ட முடியாமல் தவிக்கிறாங்க, சில பேர் கட்ட முடியாமல் ஒத்துப்படுறாங்க. அதுக்கு என்ன சார் காரணம்? இயற்கையாகவே மனை முடிந்த வரைக்கும் நம்ம பார்த்து வாங்கணும். ஒரு 20 பிளாட் இருக்குது ஒருத்தர் போட்டிருக்காருன்னு சொன்னால் 20மே நம்ம பார்த்து நமக்கு எது தோதா இருக்குங்கிறத பார்த்துக்கணும். அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ தஞ்சாவூர் எடுத்துக்கோங்க, அந்த சிற்பிகள்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள். அந்த கல் தூங்கும், அந்த நேரம் பார்த்து அந்த கல்லை எடுத்து மேலே கோபுரத்தில் போடுவாங்க. அப்போ அவங்களாம் என்ன சார் படிச்சிருக்காங்க? இப்போ தான் நம்ம கலை ஆர்வம், கலை படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ஆர்டிடெக்ட் கல்வி கோயில் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறாங்க. அந்த காலத்தில் யார் என்ன படித்தாங்க? அந்த காலத்தில் மனிதர்கள் எல்லோரும் வாஸ்துவை பின்பற்றினார்கள்.
இப்போது கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்தது, 10 வருஷமாக. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, வாஸ்துவே பார்க்காதவர்கள் கூட வாஸ்துவை பார்த்து வீடு கட்டி கொண்டு அவர்கள் சமுதாயத்தை பெருக்கி கொண்டு சௌரியமாக இருக்கிறார்கள். நான் முதலே சொல்லியிருக்கேன், ஒரு விதி மாற்றி அந்த விதியில் வழி இருந்தால் தான் அந்த வழி அவருக்கு விதியை மாற்ற முடியும். விதியை மதியால் வெல்லணும்னு விதி இருந்தால்தான் வெல்ல முடியும். இவர் இந்த மாதிரி மனையை வாங்கி கட்டி இத்தனை வருஷம் கழித்து அனுபவித்து அதை ஒத்துட்டு போயிடணும்னு இருக்கோம். ஒவ்வொரு மனைகளுக்கும் 25 ஆண்டு, 50 ஆண்டு, 100 ஆண்டு, தலைமுறை தலைமுறை, 2 ஆண்டு இப்படின்னு கணக்குகளாக இருக்குது. அது கிராமங்களில் பார்த்திங்கன்னா குழி கணக்கு போடுவாங்க. நம்ம அடிக்கணக்கு போடுறோம், அவங்க குழி கணக்கு போடுவாங்க. இந்த மாதிரி சாஸ்திரங்கள் நிறைய இருக்கிறது. ஒரு உதாரணமாக இப்போ ஒரு மனையை நம்ம பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுக்கணும், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ இப்படி மனை இருக்கிறது. இப்படி மனை இருக்கிறது. இந்த மனைக்கு வடக்கு பாகம், தெற்கு பாகம், கிழக்கு பாகம், இப்படி நாலாக பிரிச்சுட்டு ஒரு மனையை. தென்கிழக்கு எது தெற்கு கிழக்கு, இந்த மூளை, இந்த மூளை ஒரு கோடு போட்டுங்க. மனையை போட்டோம். இந்த தென்கிழக்கு மூளை வடமேற்கு மூலைக்கு போட்டோம். போட்டுட்டோன்னே இந்த வடக்கு கிழக்கு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சூரிய மனை. இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இது சந்திரமனை. இந்த டோட்டல் பகுதியில் ஒரு பாதி வடக்கு கிழக்கு சூரியன், தெற்கு மேற்கு சந்திரன். இதுக்கு என்ன சார் அர்த்தம்? இந்த வடக்கு கிழக்கு சூரியன் வந்து எப்பவுமே தாழ்வாக இருக்க வேண்டும். தெற்கு மேற்கு எப்போதுமே உயரமாக இருக்க வேண்டும். உதாரணமாக அந்த காலத்தில் கிராமத்தில் பெரியவர்கள் இரண்டு அண்ணன் தம்பிகளுக்கு சொத்து பிரித்து கொடுத்தாங்கன்னா அண்ணனுக்கு தெற்கு மேற்கு பாகம் பிரித்து கொடுப்பாங்க, தம்பிக்கு வடக்கு கிழக்கு பாகம் பிரித்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம வீடு கட்டுறோம், ஒரு காலி மனையை பார்க்குறோம். இந்த மலையை போய் பார்த்தோம்னு சொன்னால் தெற்கு மேற்கு பக்கம் கொஞ்சம் உயரமாகவும் வடக்கு கிழக்கு பக்கம் கொஞ்சம் சாய்வாக இருந்தால் அது மகாலட்சுமி அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான மனை. அப்படி இல்லை, சாதாரணமாக ஒரு மனையை வாங்கிட்டோம், நம்ம கட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது இந்த தென்மேற்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தென்மேற்கு கொஞ்சம் உயரமாக இருக்குது, மண்ணெல்லாம் கொஞ்சம் கொட்டி கொஞ்சம் வடகிழக்கில் கொஞ்சம் தாய்வாக வச்சு அதுக்கப்புறம் தான் வாஸ்து பூஜை பண்ணணும். எல்லா மனையுமே இப்படி இருக்குங்கிறது கிடையாது. இது இயற்கையாக அமைஞ்சவங்களுக்கு தான். அதிர்ஷ்டம்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அதுவாக வர்றதுதான் இஷ்டத்துக்கு வர்றதுதான் அதிர்ஷ்டம். நாம் இஷ்டத்துக்கு வர்றது அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டம்னு சொன்னால் அதுவாக வரக்கூடிய இஷ்டத்துக்கு அதிர்ஷ்டம். இப்போ இந்த வாத்துல வடக்கு கிழக்கு தாழ்வாக இருக்க வேண்டும், தெற்கு மேற்கும் உயரமாக இருக்க வேண்டும். இதை ஒரு அடிப்படையை நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். சரி, இந்த மாதிரி மனையை வாங்கிட்டோம். பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் இந்த வாஸ்து எப்போ நித்திரை விடுகிறார் அப்படிங்கிற கணக்கு போட்டிருப்பாங்க. அதில் தேதி எடுத்துக்கோங்க. அந்த தேதி பிரகாரம் நீங்கள் வாஸ்து பூஜை பண்ணணும். மனையை வாங்கியாச்சு, வாங்கி வீடு கட்ட போகிறாங்க. அந்த வீடு கட்டுவதற்கு என்ன சார் நம்ம அடிப்படை தெரிஞ்சுக்கணும்? இதுதான் வீட்டுடைய மனை. அடுத்த ரெண்டாவது பகுதி இது வீடு, இது வடக்கு, தெற்கு, கிழக்கு. இது மனையை வாங்கிறதுக்குள்ள வழிகாட்டி. மனையை வாங்கிட்டு வீடு கட்ட போகிறீங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. 100க்கு 70 பேருக்கு தெரியாது சார். நான் வெளிப்படையாக சொல்வேன் சார், எல்லாருமே செய்கிறாங்க. பட் இதில் என்ன தத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வேறு கணக்கு, இது வேறு கணக்கு. தெற்கு மேற்கு, வடக்கு கிழக்கு. இப்போ தெற்கு மேற்குக்கு எது ஜாயிண்ட்டு? இதுதான். வடக்கு கிழக்குக்கு இதுதான். இப்போ இந்த மூலையை கிராஸ் பண்ணுங்க. ஒரு மனையை அளக்கணும். இந்த மூலையிலேருந்து இந்த மூலை வரைக்கும் எவ்வளோ சார் அளக்கணும்? இந்த மூலை சவுத் வெஸ்ட், தென்மேற்கு கார்னர். இங்கே ஒன்று அளக்கணும் டேப் வச்சு. இந்த மூலைக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இங்கே ஒரு 400 அடின்னு வச்சுப்போமே உதாரணமாக. 400 அடி இருக்கீங்க. இங்கே ஒரு அடியில் ஆரம்பிச்சிடுறாங்க. மொத்தம் கிராஸ் டு கிராஸு 400 அடி. இந்த 400 என்ன பண்ணணும் சார்? நாலால் வகுக்கணும். ஒரு பாகத்துக்கு எவ்வளவு? 100. இதை 4 பாகமாக பிரிக்கணும். 1, 2, 3, 4 பாகம். இந்த தென்மேற்கில் 1 கொடுக்கணும், 2 கொடுக்கணும், 3 கொடுக்கணும், 4 கொடுக்கணும். இந்த 1 2 3ல் இதில் 100 அடி, இதில் 100 அடி, 200 அடி போச்சு. இதில் 100 அடி. இந்த 100ல் பாதி எவ்வளவு? 50. இங்கே தான் சார் நம்ம வாஸ்து பூஜை பண்ணணும். அப்போ 100 100 200, இங்கே ஒரு 50, 250 அடி, இங்கே ஒரு 50, இங்கே 100, 150 அடி தள்ளி விட்டுடணும். ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஈசானியத்தில் பூஜை பண்ணுறேன், ஈசானியத்தில் பூஜை பண்ணுறேன்னு இந்த 100 அடிக்குள்ள பூஜை பண்ணி வீடு எழுப்பாது, வீட்டுக்காரன் லோன் கிடைக்காது, எந்த விதமான காரியமும் அனுகூலம் ஆகாது. மேஸ்திரி பாதியில் விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுவார். அப்போது வாஸ்து பூஜை எங்கே பண்ண வேண்டும்ங்கிறது ஆணித்தரமான இதுக்கு நிறைய அனுபவ ரீதியில் நான் பார்த்துருக்கேன். மொத்தம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு திசைக்கு ஒரு அளக்கணும், நேராக ஒரு டேப் வச்சு அளக்கணும். அது எவ்வளோ வருதோ, 500 400 1000 2000 100 எவ்வளோ வருதோ அதை நாலால் வகுக்கணும். 4 பாகமாக பிரிக்கணும். 4 பாகம் பிரிச்சுட்டு 1 2 விட்டுறணும். மூணாவது பாகம் மையத்தில் வாஸ்து பூஜை பண்ணி நீங்கள் பண்ணி பாருங்கள். லோனே வரல சார், கையில் காசே இல்லை சார், வீட்டு வேலை கிட்ட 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 முடிஞ்சு வெளியே வந்துடுவோம், கடனும் சீக்கிரம் அடைஞ்சிடும். இந்த முறையை தயவு செய்து இதை பார்க்கும் நண்பர்கள் அனைவரும் இதை பின்பற்றினால் கண்டிப்பாக வீட்டு வேலை எளிதாக வெற்றியாக முடியும் என்பது என்னுடைய அனுபவம் சார்ந்த உண்மை.
ஆகவே வீடு வாஸ்துவில் இந்த மாதிரி ஒரு டைம். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டக்கூடிய இந்த வாஸ்து அது மிக முக்கியமாக. ஒரு வீடு கட்டியிருக்கோம் சார், ஒருத்தர் கேட்குறாரு என்கிட்ட, சார் எப்படி சார் ஜன்னல் எப்படி வைக்கிறது, கதவுகள் எப்படி சார் அமைக்கிறது, படிக்கட்டுகள் எப்படி இருக்கிறது கேட்குறாங்க. மச்சிப்படி இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் எந்த வீடாக இருந்தாலும் சரி, படிக்கட்டு ஏறும்போது தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் உயரமாக இருக்க வேண்டும். அப்போ வடக்கு திசையில் ஒன்றாவது படி காலை வச்சோம்னா தெற்கு மேலே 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 தெற்கமாக ஏறி மேற்குமாக திரும்பி மாடிக்கு போகலாம், மேல் மாடிக்கு போகலாம். அல்லது வடக்கு ஏறி தெற்க போகலாம். இந்த தெற்கும் வடக்கும் கிழக்கும் மேற்கும் இந்த நாலு திசை. தெற்கும் மேற்கும் உயரமாக இருக்க வேண்டும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ வடக்கு கிழக்கில் ஒன்றாவது படி இருக்கணும், மேற்கு போக போக படி உயரமாக இருக்கணும். அந்த முதல் படியில் காலை வைக்கும் போது லாபம், ரெண்டாவது கடைக்கு காலை வைக்கும் போது நஷ்டம், மூணாவது படிக்கு லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம். அவர் மேல் படிக்கு போகும்போது அந்த ரூமுக்கு போகும்போது லாபத்தை போய் காலை வைக்கணும். அப்போ தான் அந்த படிக்கட்டுடைய கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு வீட்டில் ஜன்னல்கள் இருக்கிறது. அந்த ஜன்னல்களுடைய எண்ணிக்கை இரட்டைப்படையாக இருக்க வேண்டும். 2, 4, 6, 8, 10. சார் 7 ஜன்னல் இருக்குது சார், கண்டிப்பாக ஒரு ஜன்னலை அடைச்சிருங்க, இல்லாட்டி ஒரு ஜன்னலை 8வது ஜன்னலை அங்கே வைங்க. வைக்கவே முடியாது சார், நாங்கள் எல்லா வேலையும் பண்ணிட்டோம் சார் அப்படி சொன்னால் சமையல் அறையில் எக்ஸாஸ்ட் ஃபேன் இல்லாட்டி பாத்ரூமில் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒரு செவத்து ஓட்டை போட்டிங்கன்னா காற்று வரும் அங்கே. அது 8வது இடமாக வைத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி கதவுகள், ஒரு வீட்டில் இருந்தால் 2 கதவு, 4 கதவு, 6 கதவு, 5 கதவு இருக்கக்கூடாது. ஜன்னல்கள் 2, 4, 6, 8, 10 இருக்கணும். 1, 3, 5, 7, 9 வரக்கூடாது. பால்கனிகள் அப்படி தான், 2 பால்கனி வச்சா நல்லது. ஒரு பால்கனி தான் சார் இருக்குது, வேறு வழியே இல்லை சார். அப்போ வாசப்படிக்கிட்ட ஒரு அந்த மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கிட்ட ஒரு கைப்பிடி இருக்கும். அந்த கைப்பிடி வழியாக இறங்கி வந்து அந்த தோஷம் அதுக்கு நிவர்த்தி ஆகிடும். கீழேருந்து படிக்கட்டு ஏறி வராங்க 2வது ஃப்ளோருக்கு. இவங்க வீட்டுக்கிட்டே இறங்கும்போது அந்த படிக்கட்டுக்கிட்ட ஒரு கம்பி இருக்கும். கம்பியை பிடிச்சி ஒரு சதுரமாக ஒரு திண்ணை மாதிரி இருக்கும். அது வழியாக செருப்பு போட்டு உள்ளே வருவாங்க. அது பார்த்தா நேராக பால்கனி இருக்கும்.
வேறு வழியே இல்லை. வாடகை வீட்டுக்கு ஒரு பால்கனி தான் சார் இருக்குன்னா என்ன பண்ணுறது? இன்னொரு பால்கனி உற்பத்தி பண்ண முடியாது. அப்போ நம்ம சொந்த வீடு கட்டும்போது 2 பால்கனி வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு பால்கனி இருக்கிறது அவ்வளோ தூரம் சலாக்கியம் கிடையாது. 2 இடத்து பெட்ரூமில் ஒன்று வச்சுக்கலாம், கிச்சனில் வேறு யாரும் வச்சுக்கலாம், இன்னொரு பெட்ரூமில் வச்சுக்கலாம், 2 வச்சுக்கலாம், 4 வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அது மாதிரி ஜன்னல்கள் ரெட்டைப்படை, கதவுகள் ரெட்டைப்படை. நீ ஒத்த கதவை வச்சாலும் சரி, ரெட்டை கதவை வச்சாலும் சரி, கதவை பற்றி கவலை இல்லை. அந்த நில வாசப்படின்னு சொல்லக்கூடியது 2, 4, 6, 8. ஒரு பேர் வாசலில் 2 டோர் போட்டிருப்பாங்க, இந்த பக்கம் ரைட்டில் பாதி, லெஃப்ட்டில் பாதி, அது கணக்கு கிடையாது. நில வாசப்படி தான் கணக்கு. 2, 4, 6, 8 இப்படி இருக்கிறது நல்லது. என்னுடைய நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஒரு வீட்டில் பால்கனி இருக்கிறது, அதே வீட்டில் டூப்ளஸ் ஹவுஸ் மச்சப்படி வச்சு வீட்டுக்குள்ளே மேலே வச்சுருக்கேன் சார், அங்கே ஒரு பால்கனி இருக்குது சார், கீழே 2 பால்கனி இருக்குது சார், அது ஒரு சேர்த்து 3 பால்கனி. மேல் மாடி பகுதி தனி, கீழ் மாடியிலிருந்து மச்சுப்படி போகாமல் பால்கனியை பார்க்க முடியாது. மச்சுப்படி வழியாக மேல் மாடிக்கு போனால் தான் அந்த பால்கனி பார்க்க முடியும். அப்போது நீ கீழ் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு வீடு இருக்குன்னா அங்கே ரெண்டு படையில் பால்கனி வச்சுருக்காங்க, தப்பு கிடையாது. மேலே ஒரு பால்கனி தான் சார் வச்சுருக்கேன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடியாவது மொட்டை மாடி மாதிரி ஓப்பன் பிளேஸ் இருக்கும். அந்த ஓப்பன் பிளேஸ் தான் இதுக்கு ரெமெடி. ஆகவே என்னுடைய அன்பர் கேட்டதுக்கு பரிகாரமாக மேற்கொண்டு மேல் மாடிகள் ஒரு பால்கனி கண்டிப்பாக மொட்டை மாடி என்பார்கள் கிராமத்தில் ஓப்பன் பிளேஸ் இருக்கிறதுனால அங்கே துணி காய போடலாம், குழந்தைகளை உட்காந்து விளையாடலாம். அந்த ஓப்பன் பிளேஸ் இருக்கிறதுனால அந்த மேல் ஒரு பால்கனிக்கு தோஷம் கிடையாது. என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.